திமுக அமைச்சர் ஐ பெரியசாமி வீட்டு வசதி வாரிய முறைகேடு வழக்குல இருந்து விடுவிக்கப்பட்டிருக்கக்கூடிய தீர்ப்பினை ரத்து செஞ்சு மீண்டும் அந்த வழக்கினை வந்து விசாரணைக்கு கொண்டு வரணும்னு சொல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் தற்போது ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இந்த உத்தரவு பத்தியும் இந்த முறைகேடு வழக்குல ஐ பெரியசாமி அவர்களோட பங்கு என்ன அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இந்த காணொலி வாயிலாக முழுமையாக காண இருக்கிறோம். Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நான் நீலாவதி. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். திமுகவோட மூத்த தலைவர்கள்ல ஒருத்தராக இருக்கக்கூடியவர் தான் ஐ பெரியசாமி. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அமைச்சரவையில ரொம்ப முக்கியமான துறைகள்ல அமைச்சராக இருந்தவர் தான் ஐ பெரியசாமி அவர்கள். தற்போது இருக்கக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலினோட அமைச்சரவையில கூட கூட்டுறவுத்துறை அமைச்சராக தற்போது செயல்பட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த நிலையில கடந்த ரெண்டாயிரத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரையிலான ஆண்டுல திமுக ஆட்சியின் போது வீட்டு வசதித்துறை அமைச்சராக ஐ பெரியசாமி பதவி வகித்திருந்தார். கடந்த ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுல தமிழ்நாட்டு வீட்டு வசதி வாரிய அமைச்சராக இருந்திருக்கக்கூடிய ஐ பெரியசாமி அவர்கள் தன்னுடைய அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி வீட்டு வசதி வாரியத்துக்கு சொந்தமான வீட்டை மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி பாதுகாவலராக இருந்திருக்கக்கூடிய கணேசன் என்பவருக்கு ஒதுக்கியதுல முறைகேடு நடந்ததாக ஒரு புகார் கூறப்பட்டது. மேலும் ஐ பெரியசாமி அவர்களோட சொந்தக்காரங்களுக்கும் சில வீடுகளை வந்துட்டு ஒதுக்கி கொடுத்திருக்கிறதா ஒரு மிக முக்கியமான ஒரு முறைகேடுகளா அப்பொழுது எழுந்தது. இந்த புகார் தொடர்பாக ஐ பெரியசாமி உள்ளிட்டோர் மீது கடந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அதிமுகவோட ஆட்சியில தான் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் வழக்கு பதிவும் செஞ்சிருக்காங்க. இந்த நிலையில தான் தன் மீதான வழக்கை ரத்து செய்ய கோரி அமைச்சர் ஐ பெரியசாமி சார்பில் எம்பி எம்எல்ஏ மீதான வழக்குகளை விசாரிக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றத்துல மனு தாக்கலும் செஞ்சிருக்காங்க. பத்தாண்டுகளுக்கு மேலாக வழக்கு நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த நிலையில விதிமுறைகளுக்கு உட்பட்டு தான் வீடு ஒதுக்கீடு செய்யப்பட்டதாகவும் இதனால வீட்டு வசதி வாரியத்துறைக்கு எந்தவித இழப்புமே ஏற்படலைன்னு சொல்லி சந்தை விலைக்கு மட்டும்தான் இந்த வீடுகள்லாம் நாங்க வித்திருக்கோம் அப்படிங்கிற வகையில ஐ பெரியசாமியோட சார்பில் அந்த மனுவுல வந்து சில தகவல்களை வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. மேலும் அந்த வழக்குல மிக முக்கியமா இன்னொரு பாயிண்ட் என்ன பார்த்தாங்கன்னா, இதற்கு அமைச்சர் உடந்தையா இருந்திருக்காரு அப்படிங்கிறதுக்கு எந்த விதமான ஆதாரங்களும் இல்லைன்னும், மேலும் வழக்கு தொடர்வதற்கான முறையான அனுமதியும் இவங்க பெறலன்னு சொல்லி புகாருக்கு அமைச்சர் ஐ பெரியசாமி எந்த சம்பந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டு தான் அவங்களோட சார்பில் வாதிட்டாங்க. மேலும் இதை முழுக்க முழுக்க ஒரு அரசியல் உள்நோக்கத்தோட தான் இந்த வழக்கு வந்து தொடரப்பட்டிருக்கணும், அதனால இந்த வழக்குல இருந்து அவரை விடுவிக்கணும்னு சொல்லிட்டு ஐ பெரியசாமி சார்பாக ஆஜராகி இருக்கக்கூடிய வழக்கறிஞர் வந்துட்டு கோர்ட்ல தெரிவிச்சிருந்தாரு. இந்த வழக்கை விசாரிச்ச சிறப்பு நீதிமன்றம் அமைச்சர் ஐ பெரியசாமியை வழக்குல இருந்து விடுவிக்க கடந்த ஆண்டு மார்ச் மாசம் தான் தீர்ப்பே கொடுத்திருக்காங்க. இந்த உத்தரவை வந்துட்டு மறு ஆய்வு செய்வதற்காக சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் தாமாக முன்வந்து இந்த வழக்கை தற்போது விசாரணைக்கு எடுத்திருக்காங்க. இந்த வழக்கோட இறுதி விசாரணை கடந்த பன்னிரெண்டாம் தேதி தான் நடைபெற்றுட்டு இருக்கு. அப்போது அவங்க கேட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, வழக்கோட சாட்சி விசாரணை துவங்கிய பின்னாடி எதுக்காக நீங்க வந்துட்டு இந்த வழக்குல இருந்து நாங்க ரிலீவ் ஆகணும்னு சொல்லி நீங்க பெட்டிஷன் போட்டிருக்கீங்கிற ஒரு கேள்வியும், வழக்கு பதியும் போது குற்றம் சாட்டப்பட்டவர் என்ன பொறுப்புல இருந்தாரு அப்படிங்கிற மாதிரியான கேள்வியும் தான் ஒரு முக்கியமா ஒரு ஐந்து கேள்விகளை குறிப்பிட்டு நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் ஐ பெரியசாமியோட வழக்கறிஞர்கிட்ட ஒரு ஐந்து விதமான கேள்விகளை வந்து கேட்கிறாரு. இந்த கேள்விகளுக்கெல்லாம் அமைச்சர் ஐ பெரியசாமி தரப்புல ஆஜராகி இருக்கக்கூடிய மூத்த வழக்கறிஞர் ரஞ்சித் குமார் அவர்கள் முதல் தகவல் அறிக்கையில ஐ பெரியசாமியோட பெயரே இல்ல, குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்த போதுதான் அவங்களோட பேர் சேர்க்கப்பட்டதே எங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பாயிண்ட்டை வந்துட்டு சொல்றாரு. மேலும் ஐ பெரியசாமிக்கு எதிராக வழக்கு தொடர ஆளுநரிடம் வந்துட்டு ஒப்புதல் பெறாமலே சபாநாயகர் கிட்ட மட்டும் ஒப்புதல் வந்து பெறப்பட்டிருக்கணும், இது சட்டப்படி தவறுங்கிறதால சாட்சி விசாரணை தொடங்கிய பின்னர் நாங்க வந்துட்டு இந்த வழக்குல இருந்து அவரை விடுவிக்க கோரி மனு தாக்கல் நாங்க செஞ்சிருக்கோம் அப்படிங்கிறத அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூ வந்துட்டு நீதிபதி கிட்ட தெரிவிச்சாங்க. முறையான அனுமதி இல்லாம தொடரப்பட்ட வழக்கை விசாரிக்க முடியாதுன்னு, அப்படி விசாரிக்கிறது நீதிமன்ற நேரத்தையும் பொதுமக்களோட பணத்தையும் வீணடிப்பதாகனு சொல்லி தன்னுடைய தரப்பு வாதங்களை முன் வச்சாங்க. மேலும் வெறும் சபாநாயகர் கிட்ட வந்துட்டு ஒப்புதல் பெறப்பட்டது வந்துட்டு சட்டப்படி செல்லாதுன்னு சொல்லி சிறப்பு நீதிமன்றம் வந்துட்டு இந்த மாதிரியான உத்தரவை வந்து பிறப்பிச்சிருக்காங்க, அது சரியான உத்தரவு தான் அப்படிங்கிற வகையில ஐ பெரியசாமி தரப்பு வழக்கறிஞர் வந்துட்டு நீதிமன்றத்துல அவரோட வாதங்களை முன் வச்சாரு. இதற்கு அடுத்தபடியா ஐ பெரியசாமியோட தரப்பு வாதம் முடிஞ்சதுக்கு அப்புறம் லஞ்ச ஒழிப்புத்துறை தரப்பு தன்னுடைய தரப்பு வாதத்தை முன் வச்சாங்க. அதாவது லஞ்ச ஒழிப்புத்துறை சார்பில் ஆஜராக இருக்கக்கூடிய தலைமை வழக்கறிஞர் பி எஸ் ராமன் அவர்கள் அரசாங்கத்துக்கிட்ட சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு பொது ஊழியருங்கிறதால வழக்கு தொடர கண்டிப்பா ஆளுநரோட அனுமதி பெற வேண்டும்னு இது தொடர்பா உச்ச நீதிமன்றமே தீர்ப்பளிச்சிருக்குங்கிற வகையில அவங்களோட தரப்பா வாதிட்டாங்க. இதை கேட்ட நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் அப்ப லஞ்ச ஒழிப்புத்துறை ஏன் ஆளுநர் கிட்ட அனுமதி பெற ஒரு முறையான ஒரு முயற்சியை செய்யலைங்கிற மாதிரியான ஒரு கேள்விகளையும் எழுப்பினாரு. மேலும் இந்த விஷயத்துல ஒன்னும் இன்னும் காலம் ஒன்னும் தாமதமாகல, அதனால நீங்க இனிமேட்டு கூட போயிட்டு ஆளுநர் கிட்ட அனுமதி பெறலாங்கிற வகையிலும் ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் அவருடைய பாயிண்ட்டை வந்து தெரிவிச்சாரு. மேலும் ஐ பெரியசாமியோட வழக்குல அவரை விடுவிக்கப்பட்டிருக்கக்கூடிய உத்தரவை எதிர்த்து ஏன் மேல்முறையீடு செய்யவில்லை என்றும் கேள்வி வந்துட்டு எழுப்பினார் நீதிபதி. இது லஞ்ச ஒழிப்புத்துறையோட செயல்பாட்டை வந்துட்டு சுட்டி காட்டுது. வேணுமனே வந்துட்டு ஒரு தலபட்சமா நீங்க செயல்படுறதுக்காக தான் இந்த மாதிரி அவரோட வழக்கை வந்துட்டு நீங்க மேல்முறையீட்டுக்கே கொண்டு போகாம இருக்கிறீங்களோ அப்படிங்கிற வகையிலும் நீதிபதி அவர்கள் கேள்வி எழுப்பினார். நீங்க இந்த வழக்கை சரியா எடுத்து நடத்தாதனாலதான் இப்ப நீதிமன்றமே தானாக முன் வந்து இந்த வழக்கை வந்துட்டு விசாரணைக்கு எடுத்திருக்குங்கிற வகையிலும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இதற்கு முன்னாடி தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றத்துல கூட ஆளுநரிடம் அனுமதி பெற வேண்டும்னு சொல்லி எந்த விதமான உத்தரவுமே போடலையே, அப்படி இருந்தும் நீங்க ஏன் இதை வந்து இந்த அளவுக்கு காலம் தாமதம் பண்ணியிருக்கீங்க, இந்த கேஸை இதற்கு மேல மேல்முறையீடு கூட கொண்டு வரதுக்காக நீங்க எந்தவித முயற்சியுமே செய்யலையே அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் லஞ்ச ஒழிப்புத்துறையை பார்த்து நீதிபதி அவர்கள் கேட்டார். மேலும் நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் ஒரு அமைச்சர் அப்படிங்கிறவரு மக்கள் மத்தியில சுத்தமானவரா இருக்கணுங்கிற வகையிலும் அதிகாரத்துல இருப்பவங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை மக்கள் மத்தியில வந்துட்டு ஏற்படுத்த வேண்டுங்கிற ஒரு கருத்தையும் நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் தெரிவிச்சாரு. இந்த வழக்குல இன்னைக்கு தீர்ப்பளிச்சிருக்கக்கூடிய நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் அமைச்சர் ஐ பெரியசாமியை வந்து விடுவிச்சு சிறப்பு நீதிமன்றம் பிறப்பித்திருக்கக்கூடிய உத்தரவையும் ரத்து செய்ய உத்தரவிட்டிருக்காரு. மேலும் ஊழல் தடுப்பு சட்ட வழக்குகளை விசாரிக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய இந்த வழக்கோட விசாரணையை மார்ச் இருபத்தி ஆறாம் தேதிக்குள்ள எம்பி எம்எல்ஏக்களுக்கு எதிரான வழக்குகளை விசாரிக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றத்துக்கு மாற்ற வேண்டும்னு சொல்லி நீதிபதி அவர்கள் தன்னுடைய உத்தரவுல குறிப்பிட்டிருந்தார். இந்த வழக்கு மாற்றக்கூடிய இந்த நடவடிக்கைகள்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி வழக்குல குற்றம் சாட்டப்பட்ட அனைவரும் எம்பி எம்எல்ஏக்கு எதிரான வழக்குகளை விசாரிக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றத்துல நேர்ல ஆஜராகி ஒரு லட்சம் ரூபாய்க்கான பிணைய தொகையும் செலுத்தணுங்கிற வகையில அந்த உத்தரவுல வந்து குறிப்பிட்டிருந்தாரு. இது மட்டும் இல்லாம குற்றம் சாட்டப்பட்டவர்கள் நீதிமன்றத்துல ஆஜராகாம விட்டுட்டாங்கன்னா அவங்களுக்கு எதிராக சிறப்பு நீதிமன்றம் பிடிவாரண்ட் கூட பிறப்பிக்கலாங்கிற வகையில ஒரு அதிரடியான உத்தரவை வந்து பிறப்பிச்சிருக்காரு நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள். இந்த வழக்கை இன்னும் கொஞ்சம் பரபரப்பாக பண்றதுக்காக தினந்தோறும் இந்த வழக்கோட விசாரணையை நடத்தணுங்கிற வகையிலையும் சிறப்பு நீதிமன்றத்துக்கு உத்தரவிட்டிருக்காரு நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள். இந்த வழக்கோட விசாரணையை வருகின்ற ஜூலை மாதத்துக்குள்ள முடிச்சு உயர் நீதிமன்றத்துக்கு அதோடைய அத்தனை அறிக்கைகளையும் சமர்ப்பிக்க வேணும்னு சொல்லி ஒரு அதிரடியான உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள். நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஊழல் வழக்குல முடிக்கப்பட்டிருக்கக்கூடிய வழக்குல தானாக முன் வந்து முன்னெடுத்து நடத்திட்டு இருக்கக்கூடிய மிகச்சிறப்பான ஒரு நீதிபதிகள் ஒருவராக தற்போது உயர் நீதிமன்ற நீதிபதியாக இருந்துட்டு இருக்கக்கூடிய ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் ஐ பெரியசாமி வழக்கு மட்டும் இல்லாம இதற்கு முன்னாடி கூட செந்தில் பாலாஜி வழக்கு, பொன்முடி வழக்குன்னு சொல்லி பல அமைச்சர்களோட முடிக்கப்பட்ட வழக்குகளை திரும்ப எடுத்து நடத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு அதிரடியான செயல்பாடுகள்ல தான் தற்போது நீதிபதி அவர்கள் செயல்பட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்த காணொலியில ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் ஐ பெரியசாமிக்கு எதிராக முடிக்கப்பட்ட வழக்கை மீண்டும் நடத்த சொல்லி ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்கக்கூடிய இந்த செய்தியை பத்தி பார்த்திருக்கோம். இதே போன்று பல நீதித்துறை சார்ந்த தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய Tamil Kural வலைதளத்துடன் இணைந்திருங்க. மீண்டும் ஒரு காணொலியில ஒரு முக்கியமான தகவலுடன் சந்திக்கிறேன். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.